அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நேற்றைய தினம் நம்ம தகவல் ஆணையம் ஒரு வழக்கை எப்படி விசாரிக்கணும், அது எங்கெல்லாம் தவறு பண்ணுது, ஆணையர்கள் ஏன் இதை பின்பற்ற மறுக்கிறாங்க, அப்ப இதை நம்மளுடைய மாநில அரசு கண்டும் காணாமையும் கடந்து செல்லுதா, பொதுமக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்களா அப்படின்னு சொல்லி அவங்க எப்படியெல்லாம் செயல்படணும், எந்த சட்டப்பிரிவின் கீழ் அவங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லி நேற்று முழுமையான ஒரு காணொளி பார்த்தோம். அதை மற்ற ஆணையத்துக்கு கூட ஒப்பிட்டு பார்த்தோம். மற்ற ஆணையங்கள் எப்படி செயல்படுது, எப்படி தீர்ப்பு வழங்குது, தகவல் ஆணையம் எப்படி தீர்ப்பு வழங்க மறுக்கிறது அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்த்தோம். அப்படி நம்ம பார்த்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மாநில மனித உரிமை ஆணையம் ஒரு சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு எப்படி வழங்கப்பட்டது அப்படிங்கிறத இப்ப விரிவா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அப்ப இப்படியெல்லாம் தீர்ப்பு வழங்கும் போது இந்த மாநில தகவல் ஆணையம் மட்டும் ஏன் வந்து அடம் பிடிக்குது, நாங்க வழக்கு இப்படித்தான் விசாரிப்போம், இப்படி விசாரிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏன் அடம் பிடிக்குது, எங்க தவறு நடக்குது என்பதை இந்த காணொலியில நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இப்ப 2018ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியை அருகில் இருக்கக்கூடிய இளையரசனேந்தல் அப்படிங்கிற ஒரு ஊர்ல விஜயா அவங்க வந்து சமையல் பண்ணும்போது தீ விபத்து ஏற்படுது. அதை உடனடியாக அவர் என்ன பண்றாங்க, மீட்டு கொண்டு போய் கோயில்பட்டி, அது பக்கத்துல கோயில்பட்டி தான் இருக்கு, கோயில்பட்டி தாலுகா தான், கோயில்பட்டி அந்த தாலுகா மருத்துவமனை, அரசு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அப்ப அந்த தீக்காதைய விபத்துகளை பார்க்கக்கூடிய மருத்துவர் பிரபாகரன், பேரை பாருங்க யாரு பேரை வச்சிருக்காங்கன்னு, மருத்துவர் பிரபாகரன் அப்படிங்கிறவரு அதை பார்க்கிறாரு. பார்த்துட்டு எப்பயும் டாக்டர் இருந்தா ரமணா படத்துல சொல்ற மாதிரி தான், உடனடியாக உங்களை பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு மாத்தணும், நீங்க மாத்துனீங்கன்னா இவரை உயிர் பிழைக்க வைக்கலாம், உடனடியாக மாத்தணும் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபர்கள், பொதுமக்கள், இதுல கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி ஒரு யாருமே என்ன பண்ணுவாங்கன்னா உயிர் பொழைச்சா போதும், என்ன ஆனாலும் பரவாயில்ல. அதான் ரெண்டு விஷயத்த சொல்லுவாங்க டாக்டர் சார், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல இவரை காப்பாத்துங்க அப்படிம்பாங்க. அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய இயலாமையை இவர் ஆதாயமாக மூலதனமாக பயன்படுத்துறாரு. அதை உடனே நீங்க படிச்சது மருத்துவர், ஒரு கடவுளுக்கு அப்புறமாக ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. உங்களை தான் கடவுளா பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க, வேற யாருமே கும்பிடுறது இல்லையே. கடவுளுக்கு அப்புறம் கையெடுத்து கும்பிடப்படுவது மருத்துவர்களை தான். இது அந்த மருத்துவர்கள் மனதில் பதிய வச்சுக்கணும் நீங்க.
ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள் நீங்க. ஆனா அதை உங்களுடைய பதவியையும் உங்களுடைய பணியையும் எப்படியெல்லாம் துஷ்பிரயோகம் செய்யறீங்க, அது தவறு இல்லையா? உங்களுக்கு அந்த குற்ற உணர்ச்சி உறுத்தலையா? அப்ப அவர் என்ன பண்றாரு, உடனடியாக கொண்டு போய் அவருடைய மருத்துவமனையில சேர்க்கிறார். சேர்த்துட்டு சுமார் 40 நாள் அவங்களை வந்து பரிசோதனை பண்றேன் அப்படின்னா மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்துறாரு. 40 நாள் அவங்க சிகிச்சை பெறுறாங்க அந்த தனியார் மருத்துவமனையில. அப்ப ஒருத்தர் தனியார் மருத்துவமனை வச்சிருக்கிறாரு, அரசு அலுவலகத்துக்கு வரக்கூடிய அந்த அரசு மருத்துவமனைக்கு வரக்கூடிய நபர்கள் அந்த தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்படுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு தெரியாதா? அதை கண்காணிக்கக்கூடிய டீன் எல்லாத்துக்குமே தெரியாதா? எந்த விதத்துல இது நியாயம்? இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? உண்மையிலேயே அந்த கோயில்பட்டியில இப்ப சமீப காலமாக சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்புன்னு சொல்லி அண்ணன் ராஜேஷ் கண்ணன், அண்ணன் சுதாகரன் மற்றும் ஐந்தாம் தூண் சங்கரலிங்கம் அவர்கள் தலைமையில பல ஒரு விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அப்ப அவங்க வந்து தொடர்ந்து அந்த மருத்துவமனைக்கு புகார் கொடுப்பாங்க. அப்ப என்கிட்ட கூட ஆலோசனை கேட்பாரு அண்ணன் ராஜேஷ், ஏனே என்னன்னே அப்படிம்பே. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அண்ணன் சுதாகர் அவர்கள் ஒரு நியூஸ்ல ஒண்ணு போட்டு விட்டாங்க. அந்த மருத்துவ கழிவுகள் அப்புறப்படுத்தப்படாமல் திறந்த வழியில மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல கொட்டப்பட்டிருந்துச்சு. அது மாதிரி ஒரு அவல நிலை அங்க இருக்கு. மருத்துவமனையை கண்காணிக்கிறது இல்ல, ரொம்ப மோசமாக நடத்தப்படுது அப்படின்லாம் வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்ப அதெல்லாம் நான் நம்பல. இப்ப இந்த தீர்ப்பை பார்த்த உடனே தான் முழுமையாக நம்புறேன். உண்மையிலேயே அங்க ஒரு கண்காணிக்கப்படணும் அந்த மருத்துவமனை அப்படின்னு. அப்ப அந்த ஒரு மருத்துவர் செய்யக்கூடிய தவறு எத்தனை மருத்துவர்களை வந்து பாதிக்குதுன்னு பாருங்க. எவ்வளவோ மருத்துவர்கள் வந்து தனது பணியை வந்து அவ்வளவு ஒரு இதுல பண்றாங்க, ஒரு சேவை மனப்பான்மையில மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் பண்றாங்க. அப்படிப்பட்ட மருத்துவர்கள் இருக்கும்போது இப்படிப்பட்ட மருத்துவர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நம்ம அதனால இதை பேசிதான் ஆக வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அப்ப 40 நாள் வந்து மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுது அந்த விஜயா அவங்களுக்கு. சுமார் 11 லட்சம் ரூபாய் வாங்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே நான் கேட்கிறேன், நீங்க ஒரு அரசு மருத்துவர், அவங்களுக்கு தீக்காயம் ஏற்பட்டிருக்கு, நீங்க உண்மையிலே என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு தெரியுங்களா? பக்கத்துல சிவகாசியில இந்த தீக்காயத்தால் பாதிக்கப்படக்கூடிய, ஏன்னா அங்க அதிகப்படியான அந்த வெடி பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஆலைகள் இருக்கு, அங்க அடிக்கடி வெடி விபத்துகள் வரும். அப்ப அவங்களுக்கு அங்க உடனடியாக சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி சிவகாசியில ஒரு பிரத்யேகமான அரசு மருத்துவமனை, ஒரு பிரத்யேகமான வார்டு ஒண்ணு இருக்கா இல்லையா? சிவகாசியில அந்த தீக்காயங்களை பார்ப்பதற்காக பிரத்யேகமான ஒரு வார்டு இருக்கு. அந்த வார்டுக்கு அங்க நீங்க பரிந்துரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உண்மையிலே நீங்க பாராட்டக்கூடிய ஒரு மருத்துவர். நீங்க உடனே என்ன பண்ணணும், அவங்கள உடனே அந்த சிவகாசி அந்த தனி வார்டுக்கு வந்து நீங்க வந்து பரிந்துரை பண்ணி அனுப்பியிருக்கணும். ஆனா நீங்க உங்க ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு 40 நாள் சிகிச்சையை வழங்கி 11 லட்சம் ரூபா நீங்க அவங்ககிட்ட இருந்து பறிச்சிருக்கீங்க பணம்.
கடைசியில் அவங்க உயிரிழந்தாங்க. அவருடைய கணவர் கருப்பசாமி அவர்கள் வந்து இந்திய இராணுவத்துல ஒரு இந்திய நாட்டுக்காக வந்து தன் குடும்பத்தை விட்டுட்டு அங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் உடனே மாநில மனித உரிமை ஆணையத்துல மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 பயன்படுத்தி வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு தொடர்ந்து விசாரணையில் இருக்கு. அப்ப இந்த வழக்கு எப்படி விசாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் என்பது உரிமைகள் சம்பந்தமான ஒரு விஷயம். உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவமனையில எனது உரிமைகள் மறுக்கப்பட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம உரிமையாத்தான் எடுத்துக்கணும். அப்ப உரிமையாக இருக்கும்போது அந்த உரிமையியல் விசாரணை சட்டம் இருக்கு பாத்தீங்களா, சிபிசி, உரிமையியல் நடைமுறை சட்டம், உரிமையியல் விசாரணை சட்டம் 1908 8இன் படி விசாரணை பண்ணணும். இதை நான் சொல்லல, அந்த மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993 பிரிவு 13இல் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. உரிமையியல் சார்ந்து வரக்கூடிய புகார் மனுக்களை நீங்க உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 படி விசாரணை செய்யணும்னு. இதே தான் நேற்றுக்கும் நம்ம சொன்னோம். ஒரு தகவல் வழங்க மறுக்கப்படுவது உரிமையியல் சார்ந்த விஷயம். அப்ப தகவல் ஆணையத்துக்கு இந்த உரிமையியல் சார்ந்து வரக்கூடிய புகார் மனுக்களை அவங்க உரிமையியல் பாதுகாப்பு சட்டம், அந்த உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 கீழ் விசாரணை பண்ணணும்னு சொல்றோம். மனித உரிமை ஆணையம் சரியாக விசாரணை பண்ணுது. அதனாலதான் 2018 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வழக்கு நேற்றைய தினம் வந்து 19/5/2025 அன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா நீங்க ஆணையர்கள் வந்து தகவல் ஆணையத்துல உரிமையியல் விசாரணை முறை சட்டத்தை பின்பற்றுறீங்களா? தயவு செய்து நீங்க தகவல் ஆணையத்தில் வரக்கூடிய மனுக்களை நீங்க தகவல் உரிமை சட்டத்தை பின்பற்றாட்டிலும் பரவாயில்ல, உரிமையியல் விசாரணை முறை சட்டத்தை பின்பற்றி 1908 பின்பற்றி விசாரணை மேற்கொள்ளுங்க. அப்படி உரிமையியல் விசாரணை முறை சட்டத்தை பின்பற்றி இந்த விசாரணை நடந்து வரும்போது அதில் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். யார் அப்படின்னா மாண்புமிகு ஆணையர் அவர்கள், justice, one of the chairperson of the Human Rights Commission Kannadasan அவர்கள், MSc ML. இதுல ரெண்டு இனியொரு விஷயத்தை நான் ஒப்பிட்டு சொல்றேன். இந்த தகவல் ஆணையத்தை பொறுத்தளவு வழக்கறிஞராக படிக்காத அனைத்து நபர்களுமே ஆணையர்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அரசு பதவியில இருந்து ஓய்வு பெற்றவங்களா இருப்பாங்க. தயவு செய்து 60 வயசு ஆயிடுச்சுன்னா கவர்மெண்டே ரிட்டையர்டு கொடுக்குது. திரும்ப நீங்க இந்த அரசு பதவிக்கு வராதீங்க. வந்தீங்கன்னா நல்லபடியாக நீங்க விசாரணை செய்யுங்க. இல்லை உங்களுக்கு இந்த தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பத்தி ஏதாச்சும் நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி பின்பற்றணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்க அதை விசாரணை செய்யுங்க. இப்போ வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்ற நடைமுறைகள் தெரியும். எப்படி நீதிமன்றத்தில் வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும், எப்படி கவுண்டர் ஃபைல் பண்ணணும், எப்படி எவிடன்ஸ் எடுக்கணும், எப்படி ட்ரையல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால வந்து தயவு செய்து இந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ல இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நியமிங்க, இந்த ஆணையர்கள் நியமிக்காதீங்க. அதே போல தான் இப்ப மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம், மனித உரிமை ஆணையத்தில் இருக்க சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, சிறப்பாக செயல்படக்கூடிய வழக்கறிஞர்களை நீங்க நியமனம் பண்ணலாம். இல்ல அப்படின்னா 7 ஆண்டுகளுக்கு மேல் அந்த குற்றவியல் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தவங்களை இங்க நீங்க நீதிபதிகளாக நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு முன்னாடி மாண்புமை ஓய்வு பெற்ற நீதியரசர் நம்ம துரை ஜெயச்சந்திரன் அவர்கள் இருந்தாங்க. அவங்க தான் என்னுடைய வழக்கை விசாரிச்சாங்க, ரொம்ப திறம்பட விசாரிச்சாங்க. இதுபோல் வந்து எல்லாரும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையம். ஆனா நீங்க தகவல் ஆணையம் ஏன் வந்து நீங்க இப்படி ஒரு ஆணையர்களை நியமிக்கும் போது இதெல்லாம் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க? இவங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு நீதிமன்ற நடைமுறைகள் தெரியுமா? நீதிமன்ற நடைமுறைகள் தெரிஞ்சிருக்குமா? தெரிஞ்சா அதன்படி இவங்க விசாரிப்பாங்களான்னு தெரியாம சும்மா பொத்தாம் பொதுவா நீங்க நியமிச்சிருந்தீங்க உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களை. அப்படியெல்லாம் தயவு செய்து இனி வரும் காலங்களில் பண்ணாதீங்க. அடுத்து அந்த மனித உரிமை ஆணையம் அந்த ஜஸ்டிஸ் கண்ணதாசன் அவர்கள் என்ன தீர்ப்பு வழங்குறாரு அப்படின்னா, உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமைகள் மீறப்பட்டிருக்கு, அவருக்கு மருத்துவம் அளிக்கப்படல அரசு மருத்துவமனையில. அப்படி தனியார் மருத்துவமனைக்கு மாற்றம் செய்யப்பட்ட அந்த மருத்துவர் பிரபாகரன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் கட்டாயமாக 40 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட அந்த விஜயா என்பவர் இறந்ததுக்காக அவர் கணவருக்கு கருப்பசாமி, இந்திய ராணுவத்தில் பணியாற்றக்கூடிய அவர் கணவர் கருப்பசாமி அவர்களுக்கு 40 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, ஏற்கனவே அங்க இனி ஒரு மருத்துவர் வேலை பார்க்கிறார். அவர் பேர் என்ன பண்ணா டாக்டர் வெங்கடேஸ்வரன். டாக்டர் வெங்கடேஸ்வரன் அவர்களும் 2 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். அதுக்கடுத்து அங்க பணியாளராக, அந்த மருத்துவமனையில் பணியாளராக இருந்த 2 பேர், ஒண்ணு குமரேஸ்வரி, இனி ஒண்ணு குருலட்சுமி. குமரேஸ்வரி மற்றும் குருலட்சுமி ஆகிய இருவரும் தலா 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா சேர்த்து 2 லட்ச ரூபா கொடுக்கணும். ஆக மொத்தம் 44,000 ரூபா வந்து நீங்க அவங்ககிட்ட இருந்து வசூல் பண்ணணும். அதுவும் போக ஒரு அரசு மருத்துவமனையில ஒருத்தங்களுக்கு சேவை குறைபாடு ஏற்பட்டிருக்கு, ஒருத்தங்களை உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு, அதனால அரசு இதை கண்காணிக்க தவறி இருக்கீங்க, அதனால அரசு நீங்க அதனுடன் 6 லட்சம் ரூபாய் சேர்த்து 50 லட்சம் ரூபாயா கொடுங்க அப்படின்னு சொல்லுது. அப்படி சொல்லும் போது அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த தீர்ப்பையும் தகவல் ஆணையத்தோட தீர்ப்பையும் நம்ம ஒப்பிட போறோம். இப்ப இந்த தீர்ப்பை எழுதிட்டு அந்த ஜஸ்டிஸ் கண்ணதாசன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4 வாரங்களுக்குள் சம்பந்தப்பட்ட அந்த இந்திய ராணுவத்தில் பணிபுரியக்கூடிய கருப்பசாமி அவர்களுக்கு தமிழக அரசு கொடுத்துடணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இதுதான் அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. 4 வாரங்களுக்குள் தமிழக அரசு கொடுத்துடணும். இதே தான் என்னுடைய தீர்ப்புலையும் சொல்லப்பட்டுச்சு. 2 தினங்களுக்கு முன்பு ஒரு காணொலி, நாட்டு நடப்பு என்ற ஒரு சேனல்ல காணொலியில பார்த்தேன். நம்ம அறப்போர் இயக்கம் அண்ணன் ஜெயராமன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு அந்த 1 ரூபாய் அவதாரத்துல அதுவும் சொல்லியிருந்தாங்க, தமிழக அரசு தான் கொடுக்கணும்னு இருக்கும், எங்கேயுமே சம்பந்தப்பட்ட நபர் கொடுக்கணும்னு இருக்காது. நல்லா அதுக்கப்புறம் அதை நான் முழுமையாக சொல்றேன். தமிழக அரசு அந்த 50 லட்சம் ரூபாயை நீங்க கொடுத்துட்டு நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பிரபாகரன், அப்புறம் அந்த இனியொரு டாக்டர் வெங்கடேஸ்வரன், அந்த குருலட்சுமி, குரு பரமேஸ்வர், இவங்க எல்லாத்தையுமே நீங்க வசூல் பண்ணிக்கோங்க. இதுதான் விதிமுறை. தமிழக அரசு என்னுடைய தீர்ப்பு கிடைச்ச 4 வாரங்களுக்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு 50 லட்சம் ரூபாய் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு இது எல்லாமே அவங்ககிட்ட இருந்து வசூல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுது. சொல்லிட்டு அதோட ஆர்டர் காப்பியை சம்பந்தப்பட்ட துறை அரசு செயலாளர்களுக்கு அனுப்புது. இந்தாங்க ஆர்டர் காப்பி வரும், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. உடனடியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஜீவோ ஒன்று போடுவாங்க. அந்த கருப்பசாமி அப்படிங்கிற பெட்டிஷனர் பேர்ல, ஒரு தனிநபர் பேர்ல ஒரு அரசாணை இயற்றப்பட்டு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து அவங்க பணத்தை பிடித்தம் பண்ணிக்கிறாங்க. அதுக்குள்ளேயும் இங்க அரசு கொடுத்துரும் இவருக்கு. ஆனா தகவல் ஆணையம் என்ன பண்றீங்க அப்படின்னா, நீங்க உண்மையிலேயே வந்து வழக்கறிஞர்களாகவோ இல்ல ஓய்வு பெற்ற நீதிபதிகளாகவோ இல்ல குற்றவியல் நீதிமன்றங்கள்ல அந்த லோக்கல் ஜுடிஷியல பணியாற்றக்கூடிய நீதிபதிகளை நியமிச்சிருந்தீங்க அப்படின்னா, நீங்க நீதிபதிகளாக இருந்திருந்தீங்கன்னா இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்க பின்பற்றுவீங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு தீர்ப்பு வழங்குறீங்க, மனுதாருக்கு எது பண்றாங்க அனுப்பிட்டு வேலையை முடிச்சிடுறீங்க, கதையை முடிச்சு விட்டுறீங்க. இந்த பணம் கிடைக்கப்படுதானா கிடைக்காது பணம். ஏன்னா நீங்க அரசு அந்த துறை சார்ந்த அரசு அலுவலர்களுக்கு, அந்த அரசு செயலாளருக்கு நீங்க அனுப்புனா தானே பணம் கிடைக்கும். அப்பதான் அவங்க ஒரு அரசாணை நிறைவேற்றுவாங்க. அந்த அரசாணையின்படி அந்த கருவூலத்திலிருந்து பணம் பிடித்தம் செய்யப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட நபர் கொடுக்கப்படும். உங்க தீர்ப்புல எழுதுங்க, இந்த தீர்ப்பின் நகல் கிடைக்கப்பட்ட 4 வாரத்துக்குள் சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு நீங்க அந்த 25,000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் இல்ல 2,000 ரூபாய் நீங்க கொடுங்க. கொடுத்துட்டு அந்த அரசு அலுவலரிடமிருந்து நீங்க பிடித்தம் செஞ்சுக்கோங்க சம்பளத்துலன்னு சொல்லி எழுதுங்க. ஏன்னா இது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அரசு பணியில இருந்து ஓய்வு பெற்று அப்படியே வந்து உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க பல வழக்குகளை வாதாடி இருந்தாலோ இல்ல ஒரு நீதிமன்றத்தில் நீங்க பணியாற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எப்படி தெரியும்? தெரியாது. அதனாலதான் இந்த தவறு நடக்குது. மீண்டும் மீண்டும் இதை நான் சுட்டி காட்டுவதுக்கு காரணம் வந்து உங்களை குறை சொல்வதற்காகவோ எதுக்காகவோ கிடையாது. இப்படி நடத்த வேண்டிய நடைபெற வேண்டிய ஒரு ஆணையம் இப்படி நடக்குதே அப்படிங்கிற ஒரு வைத்தெரிச்சல் பொதுமக்களின் ஒருத்தராக என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்யறேன், ஒரு ஆதங்கத்தை பதிவு செய்யறேன். இதை நீங்க ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அதுக்கடுத்து பாருங்க, இந்த தீர்ப்புலையே அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அவரு, அந்த ஜஸ்டிஸ் கண்ணதாசன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாரு, உடனடியாக இவரை பணி நீக்கம் செய்யணும், நான் பணி நீக்கம் செய்வதற்கே நான் உத்தரவு பிறப்பிக்கிறேன், எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறார். ஆனா நீங்க தகவல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய ஆணையர்கள் இந்த தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 20 உட்பிரிவு 2 நீங்க பயன்படுத்துவதே கிடையாது. அதுலதான் இருக்கு உங்களுடைய, நீங்க அதை பயன்படுத்துனீங்கன்னா தான் இன்னைக்கு கண்ணதாசன் அவர்களை பேசப்படுவது போல் நீங்க பேசப்படுவீங்க. அதை நீங்க பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட அந்த அரசு பொது தகவல் அலுவலருக்கு அந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க பரிந்துரை செய்யலாம். அதை செய்வதே கிடையாது. வேற இனி ஒண்ணும் பாருங்க, இந்த வந்து பணி நீக்கம் செய்யறாரா, அடுத்து ஒண்ணு சொல்றாரு.
இவர் அரசு பணியில் வேற தொடர்வாரா என்பதை நீங்க கண்காணிக்கணும்னு சொல்லுது அரசுக்கு. இவரை நீங்க ரொம்ப கண்காணிக்கணும், இந்த மருத்துவர் பிரபாகரனை நீங்க கண்காணிக்கணுங்கிறது. அதையும் தாண்டி ஒரு கோரிக்கை வைக்குது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகள், தாலுகா மருத்துவமனைகள், இந்த மருத்துவமனைகள் எல்லாம் பொதுமக்கள் வந்து போற இடம், இங்கெல்லாம் அவங்களுக்கு சரியான சிகிச்சைகள் வழங்கப்படுதா என்பதை நீங்க வந்து புகார், அவர்கள் புகார் வழங்குறதுக்கு பட்சத்துல, அவங்களுடைய புகாரை தெரிவிக்கும் பட்சத்துல ஒவ்வொரு மருத்துவமனையிலும் ஒரு புகார் பெட்டியை வைங்க. அந்த புகார் பெட்டியை ஒரு அலுவலரை போட்டு கண்காணிங்க. அந்த புகாரை எடுத்து படிச்சு பாருங்க. அவங்க கோரிக்கை நிறைவேற்றி தான் தொடர்பு கொண்டு போன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார் பெட்டியும் அவர் வைக்க சொல்றாரு. ஆனால் தகவல் ஆணையத்துல இதுபோல் நீங்க ஏதாச்சும் ஒரு பரிந்துரை பண்றீங்களா அரசுக்கு? ஏதாச்சும் சொல்லுங்க பாப்பா. இனி வரும் காலங்கள்ல ஒரு தீர்ப்புல எழுதுங்க. இனி வரும் காலங்கள்ல பொதுநல நோக்கத்தோடு எழுதுங்க. இனி வரும் காலங்களில் இதுபோல் தகவல் மறுக்கப்படும் அரசு அலுவலர்கள் பொது தகவல் அலுவலர் பதவிக்கு நியமனம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு பதவி உயர்வை வந்து தடுக்கணும். அவங்களுடைய எஸ்ஆர் புக் சர்வீஸ் ரெக்கார்ட்ல பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு எழுதுங்க. உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கே. சட்டப்பிரிவு 20 உட்பிரிவு 2 நீங்க பயன்படுத்தலாமே. அதை பயன்படுத்துவதே இல்லையே. நீங்க அதை பயன்படுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு பல நபர்கள் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. பல நபர்கள் வேதனைக்கு உள்ளாக இருக்க மாட்டாங்க. அப்ப ஒரு இந்த மாநில மனித உரிமை ஆணையம் எப்படி செயல்பட்டு இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே எனக்கு அடுத்து எனக்கு ஒரு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அதை கூடிய விரைவில் அந்த தீர்ப்பை நான் பதிவு செய்யணும். அதுல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து காவல்துறைக்கு எதிரானது, என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எப்படி விசாரணை நடைபெற்றுச்சுன்னு முழுமையாக நான் சொல்றேன். அப்படித்தான் ஆணையம் செயல்படணும். இதுதான் வரவேற்கத்தக்க தீர்ப்பு. அப்ப இதுல இனி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்லுவாருன்னா, இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாருமே சேர்ந்து கட்டாயமாக உயர்நீதிமன்றத்தை வழக்கு தொடுப்பதற்கு சாத்தியங்கள் இருக்கு. கட்டாயமாக எங்களுக்கு இது மாதிரி வந்து ஒரு உச்சபட்ச தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு, இது மாதிரி எங்கிட்ட இருக்கு, அதனால எனக்கு இதை எதிர்த்து நான் போறேன். இது எதுக்காக அப்படின்னா, ஜெயிக்க முடியாது, வழக்கை தள்ளிட்டு போகலாம், கொஞ்ச நாளைக்கு தண்டனையிலிருந்து தள்ளி கொண்டு போகலாம். அதுக்காக வந்து அவரு நீதிமன்றம் போவாங்க. அப்படி நீதிமன்றம் போயிடுச்சுன்னு சொல்லி அரசு என்ன பண்ணும்னா, அந்த பணத்தை வந்து தருவதற்கு மறுக்க கூடாது. அப்படி மாதிரி, ஏன்னா இதை வந்து அவர்கிட்ட இருந்து வசூல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லல, நீங்க கொடுத்துட்டு வசூல் பண்ணி, நீங்க கொடுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அங்கிருந்து வசூல் பண்ணிக்கோங்க. ஆனா இப்படிப்பட்ட வழக்குகள்ல யாராச்சும் அந்த எதிர்மனுதாரர்கள் நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் போனாங்கன்னா கட்டாயமாக ஜெயிக்க மாட்டாங்க வழக்கு. எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியான வழக்குகள் வந்து என்ன அப்படின்னா, இந்த மாநில மனித உரிமை ஆணையம் வழங்கிய தீர்ப்பை அப்படியே தான் அதை சொல்லியிருக்கு.
ஏன்னா அந்த எவிடன்ஸ் இன்ச் பை இன்ச்சா எழுதும் தீர்ப்பு. மாநில மனித உரிமை ஆணையம் குறைந்த பக்கம் 20 பக்கம்னாச்சும் தீர்ப்பு எழுதும். குறைஞ்சது நான் சொல்றேன் 20 பக்கம் இருக்கும், இன்ச் பை இன்ச்சா எழுதியிருக்கும் தீர்ப்பு. என்ன நடந்துச்சு என்ன ஏது அத்தனையும் விசாரிச்சு எழுதியிருக்கும். உயர்நீதிமன்றங்கள் கூட இப்படி எழுதுமா எனக்கு தெரியல, சந்தேகம்தான். ஆனா மாநில மனித உரிமை ஆணையம் அப்படி எழுதும், 20 பக்கம் அளவுக்கு தீர்ப்பு எழுதும், வரி வரியா எழுதும். அதனால அந்த தீர்ப்பை நீங்க எங்க கொண்டு போனாலும் கட்டாயமாக அந்த எதிர்மனுதாரர்கள் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தகவல் ஆணையம் ஒரு பேரா தான் எழுதும் தீர்ப்பு. ஏன்னா நீங்க கேட்கிற அந்த 5 நிமிஷத்துல அவ்வளவுதாங்க எழுத முடியும். ஒரு பேரா தீர்ப்பு எழுதுவாங்க. ஆனால் அந்த தகவல் ஆணையத்தை எதிர்த்து நீதிமன்றத்தை நாடக்கூடிய அனைத்து நபர்களும் நீதிமன்றத்தில் ஜெயிச்சிருக்காங்க. தகவல் ஆணைய தலையில கொட்டு வைக்குது நீதிமன்றம், அவருக்கு தகவலை கொடுங்குங்க அப்படின்னு சொல்லி. இப்படி நான் ஒரு விசாரணைக்கு போயிருக்கும் போதும் ஒரு நபருக்கு தகவல் வந்து அந்த திருமலை முத்து அப்படிங்கிற ஒரு அந்த ஆணையர் வந்து மறுத்திருக்காரு. அவரு நீதிமன்றத்தை நாடி இருக்காரு, உயர் நீதிமன்றத்தை. உயர் நீதிமன்றம் தகவல் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அன்னைக்கு அதே விசாரணை நடக்குது. அவர் வந்திருக்கிறாரு, உள்ள போன உடனேயே சம்பந்தப்பட்ட பொது தகவலை ஒரு மூட்டை தகவலை கொடுக்குறாரு. 2 கம்பு பையங்க, 2 கம்பு பை ஃபுல்லா பிக்சோபர் பை ஃபுல்லா தகவலை கொடுக்குறாங்க. இவர் தூக்கிட்டு வெளியில வராரு. அப்ப நீதிமன்றம் வந்து மனித உரிமை ஆணையத்தில் வழங்கக்கூடிய தீர்ப்பை வந்து அப்படியே அது வழிமொழியுது. சரியான தீர்ப்பு. முக்காவாசி கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து ட்ரையல் கோர்ட்ல இருக்கக்கூடிய தீர்ப்பை வந்து நீதிமன்றங்கள் வந்து உயர் நீதிமன்றங்கள் வந்து அப்படியே தான் ஏத்துக்கிறோம். உண்மையிலே அங்க சரியாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கு அப்படித்தான் சொல்லும். ஆனால் இந்த தகவல் ஆணையத்தில் வழங்கக்கூடிய தீர்ப்பை மட்டும்தான் மாத்தி சொல்லும். ஏன்னா நீங்க விசாரிக்கிறது இல்லைல்ல, உங்க தீர்ப்பை பார்த்தாலே அவருக்கு சிரிச்சிருவாரு. அந்த ஜஸ்டிஸ் வந்து பார்த்தாங்கன்னா என்னடா ஒரு அரை பக்கத்துல இருக்கு, ஒரு ஒரு பேரா மட்டும் தீர்ப்பு இருக்கு, எப்படி விசாரணை நடந்திருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அவருக்கு ஒரு சிந்திக்கக்கூடிய தன்மை கூட வரும். அது சிரிச்சிருவாரு. அதனால என்ன சொல்றேன்னா, இனி வரும் காலங்கள்ல தயவு செய்து இந்த திரும்பியும் அங்கதான் வந்து நிக்கிறேன். தகவல் ஆணையம் வந்து நீங்க முறைப்படி அந்த உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 படி நீங்க விசாரணை, உங்க சட்டத்திலேயே குறிப்பிட்டிருக்கு, நீங்க அதன்படிதான் விசாரணை நடத்தணும்னு. அதே மாதிரிதான் மனித உரிமை ஆணையத்துல ஒவ்வொரு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சட்டத்திலையும் உரிமையியல் சம்பந்தமான ஒரு சட்டம் இயற்றப்படுது அப்படின்னா அதுக்காக ஒரு ஆணையம் இருக்கிற அந்த ஆணையம் உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 பின்பற்றி தான் விசாரணை செய்யணும். நீங்க வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பின்பற்றி நான் விசாரணை செய்யறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது சட்டம், அதன்படி நீங்க தீர்ப்பு வழங்கலாம். ஆனால் விசாரணை என்பது உரிமையியல் விசாரணை முறை சட்டத்தை பின்பற்றி தான் உங்களுடைய விசாரணைகள் இருக்கணும். இனிமேல் யாராச்சும் தகவல் ஆணையத்துக்கு விசாரணைக்கு போனீங்கன்னா தாராளமாக கேளுங்க, சார் உரிமையியல் விசாரணை முறை சட்டம் 1908 பின்பற்றி விசாரணை செய்யுங்க சார், வாய்தா போடுங்க சார், அஃபிடவிட் கேளுங்க சார், எவிடன்ஸ் கேளுங்க சார். என்ன சார் நீங்க ஒரு நாள்ல வந்து 10 நிமிஷத்துல என் வழக்கை விசாரிச்சு தீர்ப்பு சொல்லுவோங்கிறீங்க, இந்த தீர்ப்பு யாருக்கு சார் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அடுத்து பதிவுத்துறையில் எந்த மாதிரி முறைகேடுகள் நடக்கு, எப்படியெல்லாம் போலி பத்திரம் பதிவு செஞ்சிருக்காங்க, ஒரு அரசு இடத்தை பதிவு செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. அதை அடுத்து ஒரு காணொலியில நம்ம பேசுவோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.